காஞ்சிபுரம் வேதாச்சல நகர் மேல்மருவத்தூர் ஆதிபராசக்தி வழிபாடு மன்றத்தில் எண்பத்தி நான்காம் ஆண்டு விழா, மன்ற பதினைந்தாவது ஆண்டு துவக்க விழா மற்றும் சக்தி மாலை அணிவித்து சக்தி வரத துவக்க விழா நடைபெற்றது. காஞ்சிபுரம் வேதாச்சலம் நகர் செல்வ விநாயகர் கோவில் தெருவில் உள்ள மேல்மருவத்தூர் ஆதிபராசக்தி வழிபாடு மன்றத்தில் ஆன்மீக குழு அடிகளாரின் எண்பத்தி நான்காம் ஆண்டு விழா, மன்றத்தின் பதினைந்தாவது ஆண்டு துவக்க விழா மற்றும் சக்தி மாலை அணிவித்து சக்தி வரம் துவக்க விழா என முப்பெரும் விழா நடைபெற்றது. இதில் காஞ்சிபுரம் மாவட்ட தலைவர் தேவேந்திரன் முன்னிலை வகித்தார். துணைத் தலைவர் சுந்தரமூர்த்தி தலைமை தாங்கினார். இதில் சிறப்பு கலச விளக்க வேள்வி பூஜை நடைபெற்று தீபாராதனைகளும் நடைபெற்றது. தொடர்ந்து சமுதாய தொண்டும் வழங்கப்பட்டது. இதனைத் தொடர்ந்து சக்தி மாலை அணிவித்து சக்தி விரதம் துவங்கி பக்தர்களுக்கு அன்னதானம் மற்றும் ஆடை தானங்கள் வழங்கப்பட்டது. இதில் செந்தமிழ் செல்வன், டில்லிபாபு உள்ளிட்ட செவ்வாடை பக்தர்கள் ஏராளமானோர் கலந்து கொண்டனர். கலந்து கொண்ட அனைவருக்கும் தனலட்சுமி சுந்தரமூர்த்தி நன்றிகளை தெரிவித்தார். அனைத்து பக்தர்களுக்கும் ஆன்மீக ஆன்றோர்களுக்கும் பொதுமக்களுக்கும் அன்னதானங்களும் வழங்கப்பட்டது.
சுரபிணியே போற்றிவோம். ஆ பிரம்மா மகிழியே போற்றிவோம். ஆ மகாவித்யா தேவியே போற்றிவோம். ஆ மகாமாயா தேவியே போற்றிவோம். ஆ மகாசுனி தேவியே போற்றிவோம். ஆ மகாசுனி தேவியே போற்றிவோம். ஆ மகாமோக தேவியே போற்றிவோம். ஆ மகா பெருமி தேவியே போற்றிவோம். மகாராத்திரி தேவியே போற்றிவோம். ஓம் மகாமகா ராத்திரி தேவியே போற்றிவோம். ஓம் கோரா தேவியே போற்றிவோம். ஓம் சங்கரி சாயினியே போற்றிவோம். ஓம் வானக சுண்டியே போற்றிவோம். ஓம் பரிகாங்க தேவியே போற்றிவோம். ஓம் பினாக பாணியே போற்றிவோம். ஓம் கௌசிக தேவியே போற்றிவோம். ஓம் சிவதூதியே போற்றிவோம். ஓம் மகாவாணியே போற்றிவோம். ஓம் பாரதி தேவியே போற்றிவோம். ஓம் ஆர்யா தேவியே போற்றிவோம். ஓம் காமதேனுவே போற்றிவோம். ஓம் பீசகப்படி தேவியே போற்றிவோம். ஓம் சித்தீஸ்வரி தேவியே போற்றிவோம். ஓம் ரத்னதா தேவியே போற்றிவோம். ஓம் சாகம்பரி தேவியே போற்றிவோம். ஓம் பீமா தேவியே போற்றிவோம். ஓம் பிராமண தேவியே போற்றிவோம். ஓம் காதம்பரி தேவியே போற்றிவோம். ஓம் கராலி தேவியே போற்றிவோம். ஓம் தாம்பர தேவியே போற்றிவோம். ஓம் அரிதா தேவியே போற்றிவோம். ஓம் அடிக்கலா தேவியே போற்றிவோம். ஓம் ஐஸ்வரி தேவியே போற்றிவோம். ஓம் சௌந்தர்யா தேவியே போற்றிவோம். ஓம் குமாரி தேவியே போற்றிவோம். ஓம் திருமூர்த்தி தேவியே போற்றிவோம். ஓம் கல்யாணி தேவியே போற்றிவோம். ஓம் ரோகிணி தேவியே போற்றிவோம். ஓம் சண்டிகா தேவியே போற்றிவோம். ஓம் சாம்பவி தேவியே போற்றிவோம். ஓம் சுபத்திர தேவியே போற்றிவோம். ஓம் புராண தேவியே போற்றிவோம். ஓம் சரகாணி தேவியே போற்றிவோம். ஓம் பரிபூர்ண தேவியே போற்றிவோம். ஆ வரதாயினி தேவியே போற்றிவோம். ஆ கருணாகர தேவியே போற்றிவோம். ஆ சகநாயகி தேவியே போற்றிவோம். ஆ சிவசங்கரி தேவியே போற்றிவோம். ஆ சர்வகலா தேவியே போற்றிவோம். ஆ சக்கர நிவாசினியே போற்றிவோம். ஆ சுமேரி ஒளியே போற்றிவோம். ஆ சுமலா தேவியே போற்றிவோம். ஆ புவனேஸ்வரியே போற்றிவோம். ஆ தெய்வ நாயகியே போற்றிவோம். ஆ திருக்குலத்தாரே போற்றிவோம். ஆ தேவ தேவியே போற்றிவோம். ஆ துரிய நாயகியே போற்றிவோம். ஆ சுடர்விட அந்தரியே போற்றிவோம். ஆ சூரி மாலியே போற்றிவோம். ஆ ஐயே நாராயணியே போற்றிவோம். ஆ அரகர சங்கரியே போற்றிவோம். ஆ ஆதி காமியே போற்றிவோம். ஆ குமரி கௌரியே போற்றிவோம். ஆ மரகத வள்ளியே போற்றிவோம். ஆ மரகத நகையே போற்றிவோம். ஆ சங்கசக்கர சங்கையே போற்றிவோம். ஆ மலையரன் மங்கையே போற்றிவோம். ஆ வாழ்வு சரசியே போற்றிவோம். ஆ மாசிய புரத்தியே போற்றிவோம். ஆ தொடர கிழத்தியே போற்றிவோம். ஆ மஞ்சா சனத்தியே போற்றிவோம். ஆ பத்மா சனத்தியே போற்றிவோம். ஆ மஞ்ச வானத்தையே
நிம்மதியை சேர்ப்பவா போற்றிவோம். ஓ அமைதி கொடுப்பவா போற்றிவோம். ஓ ஆன்மீகம் தருபவா போற்றிவோம். ஓ பக்தி மலர்பவா போற்றிவோம். ஓ பாதம் அளிப்பவா போற்றிவோம். ஓ பாலனாய் வாழ்பவா போற்றிவோம். ஓ பறையருள் வாய்த்தவா போற்றிவோம். ஓ பராசக்தி உடலவா போற்றிவோம். ஓ பரபிரம்ம மாணவா போற்றிவோம். ஓ கால தேவனே போற்றிவோம். ஓம் கோல எழிலனே போற்றிவோம். ஓம் மண்ணை அடைந்தவா போற்றிவோம். ஓம் பொருளை புரிந்தவா போற்றிவோம். ஓ இருளை கழித்தவா போற்றிவோம். ஓ ஏக்கம் தணிப்பவா போற்றிவோம். ஓ கடவுளை அறிந்தவா போற்றிவோம். ஓ குருவாய் வந்தவா போற்றிவோம். ஓ ஞானம் பயின்றவா போற்றிவோம்.
சக்தி திரு சுகுமார் அவர்கள். சக்தி திரு சங்கர் மதுரமங்கலம் வாங்க. அண்ணன் ஓரிக்கை பழனி அண்ணன் வாங்க. ஓம் சக்தி. அடுத்ததாக சக்தி திரு ராமச்சந்திரன் அண்ணன் பிள்ளையார்பாளையம். ஓம் சக்தி, ஓம் சக்தி, ஓம் சக்தி, ஓம் சக்தி. அடுத்ததாக நந்தகுமார் மேல்புடவூர். ஓம் சக்தி, ஓம் சக்தி, ஓம் சக்தி, ஓம் சக்தி. சக்தி திரு சுகுமார் அவர்கள், செயலாளர், காஞ்சிபுரம் தெற்கு மாவட்டம், காஞ்சிபுரம் தெற்கு மாவட்ட இளைஞரணி இணை செயலாளர் சக்தி திரு டில்லிபாபு அவர்கள். ஓம் சக்தி. ஐயங்கார்குளம் சின்னையங்குளம் ஆதிபராசக்தி மன்ற தலைவர் சக்தி சிவாஜி அவர்கள். அடுத்ததாக சீயமங்கலம் மன்ற தலைவர் சக்தி திருமதி கல்பனா அவர்கள்.
கேமரா மட்டும் வச்சுட்டு போற, போன் சார்ஜ் பண்ற போற. நான் உங்களை ஒன் சார்ஜ் கேமரா பேசிட்டு போறேன். கொஞ்சம் முன்னாடி போய் சொல்லு, அது வந்து கேமரா நான் என்ன பண்றது? ஏமா ஏமா.